ஏப்ரல் 8, 2025 துலாம் ராசி தினபலன். இன்றைய நாள் துலாம் ராசிக்காரர்களுக்கு நிதிநிலை மேம்படும் நாள் எனக் கூறலாம். வரவுகள் அதிகரிப்பதால் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த சேமிப்புகள் உயரும். செலவுகளுக்கும் கட்டுப்பாடு ஏற்படும். தேவைகளை நிர்வகித்து நிதியத்தை சீராக பராமரிக்கும்படி சந்தர்ப்பம் உருவாகும். குடும்ப உறுப்பினர்களின் தேவைகள் மற்றும் விருப்பங்களை நிறைவேற்ற நீங்கள் முன்னோடி ஆகலாம். அவர்களின் மனதை கவரும் வகையில் அவர்களுடன் நேரத்தை செலவழிப்பீர்கள். குடும்ப சூழலில் ஒருமித்த செயல்பாடு அதிகரிக்கும். சமூகம் சார்ந்த பணிகளில் நீங்கள் ஈடுபாடுடன் செயல்படுவீர்கள். நற்பெயர் அதிகரிக்கும். பொதுமக்கள் நலனுக்காக செயல்படுபவர்களுக்கு இது சோதனைகள் குறையும், வெற்றி பெறும் நாள். உங்கள் மாண்பும் மதிப்பும் சமூகத்தில் உயர வாய்ப்பு உள்ளது. இணையம் சார்ந்த தொழில்கள், டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம்கள், தொழில்நுட்பத் துறைகளில் புதிய வாய்ப்புகள் காத்திருக்கின்றன. இதுவரை கவனிக்கப்படாத திறமைகள் தற்போது வெளிப்பட்டு புதிய வாய்ப்புகள் வந்து சேரும். இணையதளத்தின் மூலம் தொழிலில் வளர்ச்சியின் ஆரம்ப கட்டத்தை சந்திக்கலாம். தொழிலில் அபிவிருத்தி பெறும் சூழல் ஏற்படும். வேலை தொடர்பான புதிய திட்டங்கள் அல்லது ஒப்பந்தங்கள் நிறைவேறும். போட்டிகளை தாண்டி முன்னேறும் நாள் இது. மனதில் இருந்த கவலைகள் சிறிது சிறிதாக குறையும். சுயநம்பிக்கை அதிகரிக்கும். உங்கள் எண்ணங்களில் புதுவிதமான ஆசைகள், இலக்குகள் உருவாகலாம். இவை உங்களை எதிர்கால வெற்றிக்கு தள்ளிச் செல்லும் விதமாக அமையும். ஆன்மீக ஆர்வம் அதிகரிக்கும். பூஜை, ஜெபம் அல்லது தர்ம காரியங்களில் ஈடுபாடு உண்டாகும். இதனால் உளஉறுதி மற்றும் அமைதியை உணர்வீர்கள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். சித்திரை, சேமிப்புகள் உயரும். சுவாதி, புதிய வாய்ப்புகள். விசாகம், ஆசைகள் பிறக்கும், உந்துதல் அதிகரிக்கும்.